நம்ம சேனலில் இந்த தங்கமயில் ஜுவல்லரி ஒரு 4 நாள் முன்னாடி நான் கொடுத்துருந்தேன், இப்படி தான் வந்து ப்ரைஸ் மொமெண்டம் எடுக்கும்னு சொல்லிட்டு. ஸோ அதே மாதிரி ப்ரைஸ் மொமெண்டம் எடுத்து போயிட்டு இருக்கு. ஸோ நல்ல விஷயம். இன்றைக்கி ஒரு கம்பெனி பார்க்க போகிறோம், ஏர்டெல். ஸோ ஏர்டெல் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். எனக்கு ரொம்ப பர்சனலாக ஃபேவரட்டான கம்பெனி. என்னோடய இன்வெஸ்ட்மெண்ட் போர்ட்ஃபோலியோவில் நான் இதை வச்சுருக்கேன். ஏன் அப்படின்னா ஜியோ அப்படின்னு ஒரு பெரிய ஜாம்பவான் உள்ளே வரும்போது நிறைய கம்பெனி காலிங்க, ஓகேங்களா? ஸோ டாடா டோக்கோமோ ஆகட்டும், ஈவன் தோ பிஎஸ்என்எல் ஆகட்டும், கவர்மெண்ட் கம்பெனி, இந்த மாதிரி நிறைய கம்பெனிகள் காலி. பட் அப்பையும் நின்று பேசினது ஏர்டெல் மட்டும்தான். ஏன்னா அவங்களோட பிஸ்னஸ் ஸ்டைலும் சரி, அவங்க வச்சுருந்த அந்த பீப்புளோட நம்பிக்கையும் சரி, இதால் இந்த கம்பெனி வந்து பயங்கர ஸ்ட்ராங்காக போயிட்டே தான் இருந்தது. இப்போது வரைக்குமே ஸ்ட்ராங்காக தான் இருந்தது. ஸோ அப்போது எனக்கு தெரிஞ்சு 300 ரூபாய் இருந்தது, ஓகேங்களா? 2016 நான் சொல்லும்போது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இன்னைக்கு மெயினாக இந்த வருஷத்தோட ஐயை வந்து பீட் பண்ணியிருக்கு. ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. ஸோ ஏர்டெல்லில் இன்வெஸ்டராக இருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே இன்னைக்கு ஒரு நல்ல நாளாக இருந்திருக்கும் கண்டிப்பாக, சரிங்களா? சரி, ஓகே. ஸோ இப்போ என்ன நடக்க போகுது, ஏன் இந்த 52 வீக்கை இது அட்டைன் ஆச்சு அப்படின்ற விஷயத்த நான் சொல்லணும், கரெக்டாக? ஸோ என்னோட கெஸ் டெக்னிக்கல் அனலைஸ் படி 1 இயர் டேட்டா நான் வச்சுருக்கேன். ஸோ இந்த 1 இயர் டேட்டாவில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் வந்து ஹையஸ்ட் பாயிண்ட்டை வந்து ரீச் பண்ணியிருக்கு. ஸோ ஒரு கரெக்ஷன் நடந்ததுன்னா மேபி 2000 போகிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. இதுக்கு பேக்ரவுண்டில் மெயினாக ஒரு நியூஸ் இருக்குது. என்ன நியூஸ் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிள், ஏர்டெல் வந்து பிளிங்கிட்டோட டைஅப் பண்ணியிருக்காங்க. என்னென்னா நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா 10 நிமிஷம் வந்து சிம் வந்து உங்கள் வீட்டுக்கே டெலிவரி ஆகும் அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த ரீசனால் நிறைய பேர் ஏர்டெல் வந்து வாங்குவாங்க, இன்னும் வாங்குவாங்க, உங்களோட சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இந்த ரீசனால் ஷேர் ப்ரைஸ் பயங்கரமாக ஏறிட்டு இருந்தது. ஸோ 2 நாள் முன்னாடி இந்த நியூஸ் வந்துருச்சு, நீங்களும் போட்டு பாருங்கள், இதோட என்டையர் டீட்டெயில் உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த மாதிரி ஷேர் ரிலேட்டட் நியூஸ் தெரியணும்னு நினச்சிங்கன்னா நம்ம ஷேர் மார்க்கெட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.